வணக்கம். சாண்டில்யன் அவர்களின் அவனி சுந்தரி அத்தியாயம் பதினெட்டு. பஞ்சனை பிரவேசம். நலங்கிள்ளி மாற்றானுடன் செரு செய்ய சென்ற இரண்டு மாதங்களும் இரண்டு ஆண்டுகளைப் போல தோன்றின கண்ணறத்து இளவரசியான அவனி சுந்தரிக்கு. ஆவூரில் இருந்து தப்பி உறையூருக்கு சென்றுவிட்ட நெடுங்கிள்ளியை வெற்றி கொண்டதும் நலங்கிள்ளி வந்து விடுவான் என்று அந்த இரண்டு மாதங்களும் கனவு கண்டு கொண்டிருந்தாள் அவள். உறையூரிலும் நெடுங்கிள்ளி போருக்கு வராமல் கோட்டைக்குள் அடைப்பட்டு கிடந்தான் என்பதையும் அவனை வெளியே இழுக்க நலங்கிள்ளி செய்த முயற்சிகள் ஏதும் பலன் அளிக்கவில்லை என்றும் வந்த செய்திகள் அவள் மனச்சுமையை அதிகப்படுத்தின. ஒரு சமயம் புலவர் கோவூர் கிழார் இரண்டு சோழர்களையும் சமாதானப்படுத்துவதற்காக செய்த பிரயத்தனமும் பயனற்று போயிற்று என்ற செய்தி அவளை திடுக்கிடச் செய்தது. ஒருவர் தோற்பினும் தோற்பது நும் குடியே என்று புலவர் பாடி, உங்களில் யார் தோற்றாலும் தோற்பது சோழர் குடிதான் என்று சுட்டி காட்டியும் நெடுங்கிள்ளி போரை நிறுத்தவும் இல்லை, கோட்டை கதவை திறக்கவும் இல்லை என்று கிடைத்த செய்தி அவள் மனத்தை உடைத்தது. இந்த போர் இரு மன்னரில் ஒருவரை விழுங்கிவிடும் என்ற திட்டமான எண்ணம் அவள் இதயத்தில் உருவாகி அவளை சித்திரவதை செய்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் அவள் புகாரை ஆண்டு வந்தாள். ஆட்சியில் அவள் பெரும் திறமையை காட்டியும் இரண்டு விஷயங்கள் அவள் இதயத்தை சுட்டு பொசுக்கிக் கொண்டிருந்தன. எதிரி நாட்டு இளவரசியான தான் இன்னொரு நாட்டை ஆள்வது எத்தனை பைத்தியக்காரத்தனம் என்று அவள் நினைத்தாள். தவிர அந்த ஆட்சியை மக்கள் விரும்ப மாட்டார்களாதலால் அதில் தான் நீடித்திருப்பது அத்தனை உசிதமா என்ற எண்ணமும் அவள் மனத்தில் ஓங்கி நின்றது. இதை ஒரு நாள் மாவளத்தானிடமும் கேட்டு பொறுப்பை அவன் மீது தள்ளிவிட நினைத்தாள். அரசாங்க அறையிலேயே அவனை அழைத்து அவனிடம் சொன்னாள், தம்பி, நான் அரச பீடத்தில் இருப்பது தகுதி அல்ல. நான் பெண், அதுவும் அயல் நாட்டவள். ஆகவே பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாள். மாவளத்தான் தங்கு தடையின்றி பேச முற்பட்டு, அரசி, நீங்கள் எதிரி நாட்டவராக இருக்கலாம், ஆனால் புகாரை ஆள மன்னர் உங்களை பணித்திருக்கிறார். அந்த ஆணையை நாம் மீற முடியாது என்று கூறினான். அண்ணன் ஆணைக்கு உட்பட வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கலாம், எனக்கில்லையே என்று சுட்டிக்காட்டினாள் அவனி சுந்தரி. மாவளத்தான் இதழ்களில் இளநகை அரும்பியது. அதற்கு வாய்ப்பு இருந்தது, அது கடந்து விட்டது என்று கூறினான் இளநகையின் ஊடே. எப்பொழுது இருந்த வாய்ப்பு என்று வியப்புடன் வினவினாள் கண்ணரத்து இளவரசி. இரண்டு மாதங்களுக்கு முன்பு. இரண்டு மாதங்களுக்கு முன்பா? ஆம், நான் ஆவூரிலிருந்து திரும்பி வந்த நாளன்று.
அன்று என்ன வாய்ப்பு இருந்தது எனக்கு? அன்று உங்களை அரசாள மன்னர் பணித்ததாக கூறினேன். நீங்கள் மறுத்து தங்கள் நாட்டுக்கு திரும்பி இருக்கலாம். அப்படி செய்யவில்லை. அரசை ஏற்றீர்கள். அரசுக்கு ஒரு குணம் உண்டு. லேசில் ஒருவரிடம் வருவதில்லை, வந்தால் லேசில் போவதும் இல்லை என்று விளக்கினான் மாவளத்தான் மெல்ல நகைத்து. அவனி சுந்தரிக்கு பதில் என்ன சொல்வதென்று தெரியாததால் தயங்கினாள். பிறகு கேட்டாள், உறையூர் விஷயம் எப்படி இருக்கிறது என்று. ஒரு இடியை எடுத்து வீசினான் மாவளத்தான். உறையூரில் இருந்தும் நெடுங்கிள்ளி தப்பி ஓடிவிட்டான். மன்னர் உறையூரை கைப்பற்றி விட்டார் என்று கூறினான். இதை கேட்ட அவனி சுந்தரி ஒரு வினாடி மகிழ்ந்தாள். இனி நலங்கிள்ளி வந்து விடுவார் என்று நினைப்பினார். அந்த மகிழ்ச்சியையும் போக்கடித்தான் மாவளத்தான். உறையூரை கைப்பற்றியதோடு மன்னர் நிற்கவில்லை, நெடுங்கிள்ளியை துரத்தி சென்றிருக்கிறார் என்றும் தெரிவித்தான் தம்பி. அவனி சுந்தரியின் மலர்ந்த முகம் குவிந்தது சோகத்தாலும் கோபத்தாலும். அப்படியானால் புலவர் எங்கே என்று கேட்டாள் இரண்டும் குரலில் ஒலிக்க. இதோ வந்துவிட்டேன் என்று கூறிக்கொண்டே புலவர் அந்த அறைக்குள் நுழைந்தார். அவர் வந்ததும் அரியணையில் இருந்து எழுந்த அவனி சுந்தரியை உட்கார பணித்து தானும் ஒரு ஆசனத்தில் அமர்ந்தார். அவனி சுந்தரி, எதற்கும் அயராத உன் மனமும் சினத்தின் வசப்பட்டு விட்டதே என்று விளையாட்டாக பேசினார். நான் இருக்கும் நிலையில் நீங்கள் இருந்தால் தெரியும் என்றாள் அவனி சுந்தரி. உன் நிலைக்கு என்ன என்று வினவினார் ஏதும் அறியாதவர் போல. இன்னொருவர் நாட்டை நான் ஆள்கிறேன் என்று அவள் சுட்டிக்காட்டினாள். அந்த நாட்டுக்குடையவனின் ஆணையால் என்றார் புலவர் பதிலுக்கு. அது ஒழுங்கான ஆணை அல்ல. ஏன்? மக்கள் வெறுக்கும் ஒருத்தியை அரியணையில் இருத்துவது ஒழுங்கல்ல. அதை தீர்மானிக்க வேண்டியவன் இங்கில்லை. அவரது குருநாதர் நீங்கள் இருக்கிறீர்களே. நான் என்ன செய்ய முடியும் அரசு விஷயத்தில்? இதை கேட்ட அவனி சுந்தரி எழுந்திருந்தாள் ஆசனத்தை விட்டு. புலவரே, நீர் செய்யாதது இந்த அரசில் என்ன இருக்கிறது? இந்த அரசியல் என்ன? தமிழகத்தில் தான் என்ன இருக்கிறது? உமது பாட்டை கண்டு மன்னர்கள் அஞ்சுகிறார்கள். ஒரே பாட்டினால் நெடுங்கிள்ளியை ஆவூரிலிருந்து விரட்டி விட்டீர்கள் என்று ஏதோ சொல்லிக்கொண்டே போன அவனி சுந்தரி உணர்ச்சி பெருக்கால் வாசகத்தை முடிக்காமல் விட்டாள். புலவர் அவளை பரிதாபத்துடன் பார்த்தார். சோக பெருமூச்சு ஒன்றும் விட்டார். பிறகு மெல்ல சொன்னார், மகளே, போர்களை விளைவிக்க அல்ல கவிதை ஏற்பட்டது. அமைதியையும் சந்துஷ்டியையும் இறை வழிபாட்டையும் அளிக்க ஏற்பட்டது கவிதை. ஆனால் என் பாட்டு அமைதியை அளிக்கவில்லை, சமாதானத்தை ஏற்படுத்தவில்லை. சோழர்கள் சண்டையிடக்கூடாது என்று நான் பாடியும் நெடுங்கிள்ளியை துரத்தி சென்றிருக்கிறான் நலங்கிள்ளி. கவிதை பலிக்கவில்லை. பெண்ணே, புலவன் அதனால் தான் திரும்பி விட்டான். இதை கேட்ட அவனி சுந்தரி சிறிது உலாவினாள் அறையில். பிறகு சட்டென்று நின்று கேட்டாள், புலவர் பெருமானே, அடுத்த போர் எங்கு நடக்கும் என்று. தங்கு தடையின்றி வந்தது புலவரின் பதில்.
வடபுலத்தில் என்றார் புலவர். வடபுலத்திலா? ஆம். வடபுலத்தில் எங்கே? கரையாறு என்ற இடத்தில். அங்கா ஓடிவிட்டார் நெடுங்கிள்ளி? ஆமாம். ஏன்? புலவர் அவனி சுந்தரியை ஏறெடுத்து நோக்கினார். மகளே, இங்கு என்ன ஆதரவு இருக்கிறது நெடுங்கிள்ளிக்கு? ஆவூரும் போயிற்று, உறையூரும் போயிற்று. இனி வடபுலத்தில் தான் அவன் ஆதரவு தேட வேண்டும். ஆகவே அங்கு ஓடியிருக்கிறான். ஆனால் ஒன்று நிச்சயம், அவன் எங்கு ஓடினாலும் நலங்கிள்ளி அவனை கொல்லாமல் விடமாட்டான் என்று திட்டவட்டமாக அறிவித்து பெருமூச்சு விட்டார். ஏன்? காரணம் தெரிந்தும் தெரியாதது போல் கேட்டாள் அவனி சுந்தரி. காரணம் உனக்கே தெரியும். எனக்கா? ஆம். எப்படி? காரணமே நீதானே. இதை சொன்ன புலவர் விடுவிடு என்று எழுந்து நடந்து விட்டார் அறையை விட்டு. மாவளத்தான் அவரை தொடர்ந்தான். அவனி சுந்தரி இடிந்து அரியணையில் நேரம் போவது தெரியாமல் உட்கார்ந்து விட்டாள். அவள் மனம் அலைகடல் துரும்பு என பல வழிகளில் தூக்கி எறியப்பட்டு திண்டாடி கொண்டிருந்தது. இந்த மன உளைச்சலில் இருந்த அவள் ஒரு மாதத்தை பல்லை கடித்துக் கொண்டு கடத்தினாள். ஆனால் வேதனை அவள் உடலை பெரிதும் உருக்கியிருந்தது. அவரை புலவரோ மாவளத்தானோ யாருமே நெருங்கவில்லை. அந்த நிலையில் ஒரு நாள் தீர்மானத்துக்கு வந்துவிட்ட அவனி சுந்தரி பூதலனை அழைத்து, பூதலா, நம் பயணத்துக்கு சித்தம் செய், இன்றிரவு யாரும் அறியாமல் புறப்படுகிறோம் என்று சொன்னாள். பூதலன் அவளுக்கு பதிலேதும் சொல்லாமல் அசையாமல் நின்றான். தான் எதை சொன்னாலும் தலைவணங்கி சென்றுவிடும் பூதலின் நிலை கண்ட அவனி சுந்தரி வியப்பின் வசப்பட்டு கேட்டாள், பூதலா, நான் சொல்வது உன் காதில் விழவில்லையா என்று. விழுந்தது என்றான் பூதலன் தனது அசுர தேகத்தை அசைத்து. பின் ஏன் நிற்கிறாய் என்று வினவினாள் இளவரசி கோபத்துடன். அரசர் ஆணையை மீற முடியாது என்றான் பூதலன். எந்த அரசர்? புகார் அரசர். அவர் ஆணையா? வியப்பு எல்லை மீறியது அவனி சுந்தரிக்கு. ஆம், ஆவூர் போருக்கு செல்லும் முன்பு என்னை அழைத்து, பூதலா, பெரிய அபாயத்தில் பொறுப்பில் விட்டுச் செல்கிறேன் அவனி சுந்தரியை. அவளை காப்பது உனது கடமை. இந்த அரண்மனையை விட்டு அவளை வெளியே விடாதே என்று ஆணையிட்டார் என்று விளக்கினான் பூதலன். அரசகுமாரியின் ஆச்சரியம் எல்லையை தொட்டது. அத்துடன் சினமும் சேர்ந்து கொண்டது. நீ யாருக்கு பணிமகன் என்று வினவினாள் சீற்றத்துடன். தங்களுக்குத்தான். அப்படியானால் அரசர் உத்தரவை நீ ஏன் ஏற்க வேண்டும்? உங்கள் நன்மைக்காக. என்ன நன்மை? என்ன இருந்தாலும் உங்களுக்கு அயல் நாடு. நீங்கள் ஆள்வதை மக்கள் விரும்பவில்லை. வெளியே சென்றால் விபத்து இருக்கிறது மக்களிடமிருந்து. உங்களை நான் கூட காப்பாற்ற முடியாது. அப்படியானால் இந்த அரண்மனை, இதில் பாதுகாப்பு இருக்கிறது. எப்படி? மாவளத்தார் உங்களை கண்ணை காப்பது போல காத்து வருகிறார். இதை கேட்டதும் அவனி சுந்தரியின் சினம் தலைக்கு ஏறியது. சரி, நீ போ என்று அவனை அனுப்பிவிட்டு கதவை தாளிட்டுக் கொண்டு நாலைந்து ஓலை நறுக்குகளை எடுத்துக்கொண்டு விளக்கண்டை சென்று மடமடவென கோபத்தால் எழுத்தாணி துரிதமாக ஓட எதையோ எழுதி முடித்தாள். பிறகு அதை ஒரு குழலில் போட்டு தனது முத்திரையை பொறித்தாள்.
பிறகு வெகு வேகமாக ஒரு சீலையை எடுத்து தலையில் இருந்து கால் வரை போர்த்தி கொண்டு விளக்கை ஊதிவிட்டாள். அடுத்தபடி அடிமேல் அடி வைத்து அரைக்கதவை நோக்கி சென்றாள். அங்கு சென்றதும் ஒரு வினாடி நின்றாள். அதுவரை திறந்து இருந்த அரைக்கதவு எப்படி மூடிக்கொண்டது என்று நினைத்து கதவை இழுத்து பார்த்தாள். கதவு வெளியே தாளிடப்பட்டிருந்தது. யார் தாளிட்டது? யாரங்கே என்று இருமுறை அழைத்தாள். யாரும் பதில் சொல்லவில்லை. திடீரென அவளுக்கு பக்கத்திலிருந்து யாரோ மெல்ல நகைத்தார்கள். அந்த நகைப்பை தொடர்ந்து வலிய இரு கைகள் அவள் உடலை சுற்றி வளைத்து நெருங்கின. அவனி சுந்தரி மலைத்து நின்றாள். நெருங்கிய கைகள் யாருடையவை என்பது அவளுக்கு சந்தேகமற விளங்கியது. அப்படி ஏற்பட்ட அரிது அவளை எங்கோ வேறு உலகத்துக்கு அழைத்துச் சென்றது. கரையாறு என்று ஏதோ சொல்ல முயன்றாள். தொலைவில் இருக்கிறது, கட்டில் அங்கே இருக்கிறது என்று மிக மெதுவாக கூறிய நலங்கிள்ளி அவளை அழைத்து கொண்டு போய் மெல்ல பஞ்சனையில் உட்கார வைத்து தானும் உட்கார்ந்தான். உட்கார்ந்த நிலையிலும் அணைப்பிலிருந்து அவளை விடுவிக்கவில்லை புகாரின் மன்னன். எப்பொழுது வந்தீர்கள் என்று கேட்டாள் அவனி சுந்தரி. இப்பொழுதுதான் வந்தேன். அவன் உதடுகள் கன்னத்தில் புதைந்தன. கரையாறு என்ன ஆயிற்று? எதிர்பார்த்தபடி நடந்தது. உனக்கு வேண்டியதை நான் கொணர்ந்திருக்கிறேன். என்னது? நெடுங்கிள்ளியின் தலை. அதை புலவர் மாளிகையில் வைத்திருக்கிறேன். அவனி சுந்தரியின் மார்பு ஒரு முறை எழுந்து தாழ்ந்தது. அண்ணன் கொலைக்கு பரிகாரம் செய்து விட்டீர்கள் என்று சொன்னாள். இல்லை, சுயநலத்தை பூர்த்தி செய்து கொண்டு விட்டேன் என்றான் நலங்கிள்ளி. சுயநலமா? ஆம். என்ன அது? கிள்ளி வளவரை கொன்றவன் தலையை கிள்ளி கொணர்பவனைத்தான் மணக்க முடியும் என்று நீ சபதம் செய்திருப்பதாக கூறவில்லையா? ஆம், கிள்ளி கொணர்ந்து விட்டேன். அவனி சுந்தரி பதில் பேசவில்லை. அவன் அணைப்பிலிருந்து விடுவித்துக் கொண்டு விளக்கை ஏற்றினாள். மீண்டும் தான் எழுதி முத்திரை வைத்திருந்த ஓலை குழலை நலங்கிள்ளியிடம் நீட்டினாள். குழலில் இருந்த ஓலைகளை எடுத்து படித்தான் நலங்கிள்ளி. அதில் பின்வருமாறு எழுதியிருந்தாள். அன்பரே, நான் சோழ நாட்டை பிளக்க வந்த சனியன். இதை புலவரே முதல் நாள் அவர் மாளிகையில் சொன்னது நினைவிருக்கலாம் உங்களுக்கு. ஆனால் நடந்தது வேறு. உங்கள் நாட்டை ஒற்றுமைப்படுத்தினேன். கரையாற்றில் நெடுங்கிள்ளி தோற்றுப் போவார். பிறகு சோழ நாடு முழுமையாக ஒரு நாடாக இணைந்து பழைய சாம்ராஜ்யத்தின் பேரரசராக நீங்கள் ஆவீர்கள். இதில் எனக்கு திருப்திதான். இருப்பினும் மக்கள் என்னை வெறுக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தகுந்த ராணியை நீங்கள் அளிப்பது நல்லது. யாரை நீங்கள் மணந்தாலும் என் மனம் உங்களை மறக்காது, புகாரை மறக்காது, பளிங்கு சுனையையும் மறக்காது. வருகிறேன், உங்கள் அவனி சுந்தரி. இதை மௌனமாக படித்தான் நலங்கிள்ளி. ஒரு முறைக்கு இரு முறை கடைசியில் அவளை நோக்கினான். அவனி சுந்தரி, நீ போவதானால் எனக்கும் இங்கு வேலை இல்லை, நானும் வருகிறேன் உன்னுடன் என்றான் முடிவாக. என் மன்னவா, கூடாது அது. உங்களுக்கு கடமை இருக்கிறது. என்ன கடமை? அரசு கடமை. காதல் கடமை என்ன ஆவது? அது இரண்டாம் பட்சம். இரண்டாம் பட்சமாக இருந்தால் தமிழ் புலவர்கள் எல்லாம் அதை பற்றி ஏன் பாடியிருக்கிறார்கள்?
பாட்டு வேறு, நடைமுறை வேறு. புலவர்கள் வாக்கு அப்படி இல்லை, தெய்வீகமானது. காதலும் தெய்வீகமானது. தெய்வீகத்தை அரசுக்காக தியாகம் செய்ய எனக்கு இஷ்டமில்லை. புகாரை ஆள மாவளத்தான் இருக்கிறான். இதை சொன்ன நலங்கிள்ளி அவனி சுந்தரியை நெருங்கி மீண்டும் முரட்டுத்தனமாக அணைத்தான். அவள் இதழ்களிலும் வெறியுடன் அவன் இதழ்கள் இணைந்தன. அவனி சுந்தரி புகாரை விட்டு சொர்க்கத்துக்கே போனாள். மெல்ல தன் இதழ்களை விடுவித்துக் கொண்டு, நீங்கள் வந்தது தெரியவில்லையே, நகர முரசுகள் முழங்கவில்லையே என்றாள் மிக மிருதுவான குரலில். நாளைக்குத்தான் பட்டண பிரவேசம் என்றான் நலங்கிள்ளி. அப்படியானால் இன்று பஞ்சனை பிரவேசம் என்று சொன்ன நலங்கிள்ளி அவளை பஞ்சனையில் தள்ளினான். அடுத்து எதுவும் நடந்திருக்கும். ஆனால் திடீரென கதவு தட்டப்பட்டது. நலங்கிள்ளி மிகுந்த சினத்துடன் கதவை திறந்தான். வெளியே நின்ற மாவளத்தான், பட்டண பிரவேசம், மகுடாபிஷேகம், திருமணம் மூன்றையும் நாளைக்கே வைத்துக் கொள்ளலாம் என புலவர் சொல்லச் சொன்னார் என்று சொன்னான். சரி போய் வா என்று கூறிவிட்டு மீண்டும் கதவை அடைத்தான் நலங்கிள்ளி. பஞ்சனைக்கு மறுபடியும் வந்த அவனை அணைத்த அவனி சுந்தரி, ஒரு நாள் பொறுங்கள் என்று வேண்டிக் கொண்டாள். ஏன்? அவன் கேட்டான் உணர்ச்சிகளை அடக்க முடியாமல். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அவ்வளவுதானா? இல்லை. உம் என்னையும் ஆழ்வார் என்று கூறி அவள் நகைத்தாள். அந்த நகைப்பு அவனுக்கு பொறுமையை அளிக்கவில்லை, அவசரத்துக்கே அடிகோலிற்று. நண்பர்களே, இத்துடன் அவனி சுந்தரி முற்றிற்று. விடைபெறுவது உங்கள் வருணா மற்றும் அருண். நன்றி.
வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். நான் எழுதின தமிழுக்கு ஏன் பெண் வடிவம் அப்படிங்கிற முதல் புத்தகம் அமேசான் கிண்டலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புக்குக்கான லிங்க்கும் வந்து இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.